அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினு மிர்ஆத்துல் முஃமின், அல் முஃமினு அஹுல் முஃமின், யகுஃபு அலைஹி லைஅத்தஹு வ யஹூதுஹு மின் வராஇஹி. என்ன பொருள்? ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியாக இருக்கிறார். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு சகோதரனாக இருக்கிறார். அழிவிலிருந்து அவரை காக்கிறார், அவரின் தவறை சுட்டி காட்டுகிறார், அவருக்கு பின்னால் நின்று கொண்டு அவரின் சீர்திருத்தத்திற்கு காரணமாக இருக்கிறார், சூழ்ந்து கொள்கிறார் என்பது உட்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உலகத்தில் சில விஷயங்களை அரிதானது, அபூர்வமானது என்று நாம் சொல்வோம். அரிதானது, அபூர்வமானது என்றால் என்ன? எங்கும் கிடைக்காது, எங்காவது தான் கிடைக்கும். எப்பொழுதும் கிடைக்காது, எப்போதாவது தான் கிடைக்கும். இப்படிப்பட்ட வஸ்துக்களின் மீது தனி கவனம் என்பது இருக்கத்தான் செய்யும். அது மனித இயல்புதான். அது கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் அதன் மீது மரியாதை மட்டும் இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல நண்பர்கள் என்பது கிடைத்துவிடும், நட்பு என்பது கிடைத்துவிடும். நாம் யார் மீதாவது நட்பு வைத்திருப்போம், நம் மீது யாராவது நட்பு கொண்டிருப்பார்கள். ஆனால் அதிலே அரிதானது என்றால் என்ன? உண்மையான நண்பர், உண்மையான நட்பு நமக்கு கிடைப்பதுதான் அரிதிலும் அரிதாக இந்த காலத்தில் இருக்கிறது. ஏகப்பட்ட நண்பர்களோடு, எண்ணிலடங்கா நண்பர்களோடு நாம் இருக்கத்தான் செய்கிறோம். அந்தந்த வயதிற்கு உட்பட்டவர்கள் அவரவர்களுக்கான நண்பர்கள் நிறைவாகவே இருக்கிறார்கள். ஆனால் நல்ல நண்பனுடைய இலக்கணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி இருக்கிறார்கள். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி என்றார்களே, நாம் நம்மை கண்ணாடியில் முகம் பார்த்து நம்முடைய குறைகளை சரி செய்து கொள்வோம், நம்மை அலங்கரித்துக் கொள்வோம். அதுபோல நாம் தேடி வைத்திருக்கக்கூடிய நண்பரை பார்த்து நாம் நம்மை அலங்கரித்துக் கொள்ள, நம்முடைய குறைகளை சரி செய்து கொள்ள தோதுவாக அமைந்திருக்கிறதா என்றால் நாம் யோசிக்க வேண்டும். இதுதான் அரிதிலும் அரிதாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் எப்படி நண்பர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம்? நமக்கு தோதுவாக நம்முடைய மனநிலைக்கு ஒத்தவாறுதான் நம்முடைய நண்பரும் இருக்க வேண்டும் என்று நாம் பிரியப்படுகிறோம். ஆனால் உண்மையான நண்பன் என்றால் யார்? நம்முடைய தவறை அவர் சுட்டி காட்ட வேண்டும். நீ இப்படி தவறு செய்கிறாய், இதை சரி செய்து கொள் என்று. எப்பொழுதும் கைவிடாமல் நம் பின்னாலேயே இருந்து கொண்டு நம்முடைய தவறுகளை கவனித்து அவ்வப்போது அதை சரி செய்யக்கூடியவனாக இருப்பவனேதான் உண்மையான நண்பனாக கருதப்படுகிறான் மார்க்கத்தில். நல்ல நட்பு அமைந்து விட்டால் இந்த உலகத்தில் மட்டுமில்லை, நாளைக்கு மறுமையிலும் இதன் மூலமாக நமக்கு பிரயோஜனங்கள் இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ஒருவர் நல்ல பாரம்பரியமான குடும்பத்துல பிறந்திருப்பார். ஆனால் அவரினுடைய சேர்க்கை சரியில்லாமல் பிற்காலத்துல அவர் ஏதாவது தவறு செய்து விட்டால் மக்கள் என்ன பேசுவாங்க? பெற்றோர்கள் எவ்வளவு அருமையானவர்கள் தெரியுமா? குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா? இவன் இப்படி தருதலையாக ஆகிவிட்டான் என்று பேசுவார்கள். அதே இன்னொன்றையும் கவனித்து பார்ப்போம். மோசமான குடும்பத்துல ஒருத்தன் பிறந்திருப்பான். ஆனால் அவனுக்கு நண்பன் நல்ல விதமாக அமைந்ததால அவனை பார்த்து மக்கள் என்ன சொல்லுவாங்க? சேற்றில் முளைத்த தாமரை என்று அவனை பார்த்து சொல்லுகிறார்களா இல்லையா? நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அப்படியானால் நல்ல நட்பு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம். நண்பர்களோடு கூடி உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. நன்மையான காரியங்களை பேசுறோமா, பாவமான காரியங்களை பேசுறோமா? புறம் பேசக்கூடிய, கோல் சொல்லக்கூடிய, அவதூறு பேசக்கூடிய, வீணான விஷயங்களை பேசக்கூடிய வாய்ப்பு தானே அந்த கூட்டமான நண்பர்களுக்கு மத்தியிலே கிடைக்குது. யாராவது அல்லாஹ் ரசூலை பற்றி, மார்க்கத்தை பற்றி நல்ல விஷயங்களை பேசுகிறோமா என்றால் யோசிக்க வேண்டும். இதனால் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நல்ல நண்பர்கள் கிடைப்பது என்பது அரிது. இந்த கூட்டத்துல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருவர், நீ இப்படி தப்பா சொல்றப்பா, இது சரியில்லைப்பா, இப்படி சொல்லக்கூடாதுப்பா, மார்க்கம் இப்படி சொல்லுதுன்னு நம்ம எடுத்து பேசினோம் என்று சொன்னால், வந்துட்டாம்பா அல்லா முல்லா அப்படின்றுவாங்க. ஏ சூஃபி சுன்னத்து வந்துட்டாம்பா அப்படிம்பாங்க, ஆரம்பிச்சிட்டாண்டா அப்படிம்பாங்க. இதெல்லாம் உலகத்துல நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே இன்னொரு விஷயத்தையும் யோசிக்க வேண்டும். நம்முடைய நண்பர் ஒரு குடும்பத்துக்கு சொந்தக்காரரா தானே இருப்பார். அந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்து, உன்னுடைய நண்பன் இப்படியெல்லாம் தவறு செய்கிறான், அதை திருத்தி கொடு என்று நம்மிடத்தில் சொன்னால், நாம நம்முடைய நண்பனை பற்றி எப்படி சொல்கிறோம்? அவன் சொன்னா கேட்க மாட்டான், அவன் சொன்னா திருத்திக்க மாட்டான் அப்படின்ட்டு நாம விலகிறோம். இப்போ நாம் பயப்படுகிறோம், எங்கே நாம் நல்லதை சொன்னால் நம்மை விட்டு அவன் பிரிந்து விடுவானோ என்று நாம் பயப்படுகிறோமே தவிர்த்து, அதை சொல்லி சரி செய்து கொடுப்போம், அவனை சீர்திருத்துவோம், அவனை நல்வழிப்படுத்துவோம் என்கிற அக்கறை நமக்கு இல்லவே இல்லை. இந்த நிலையில்தான் நம்முடைய நட்பு வட்டாரங்கள், நண்பர்களின் வட்டாரம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆக ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நாம் நல்ல நண்பர்களோடு தொடர்பு வைத்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல நண்பர்களை தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.